தொண்ணூறு காலத்து காலை, அலாரம் சத்தம் இல்லாத நாட்கள். அம்மாவின் சமையலறையிலிருந்து வரும் சாதம் வேகும் சத்தமே வீட்டின் முதல் மணியொலி. வாழை இலையை அடுப்பின் மேல் சற்று சூடாக்கி அதில் வரும் அந்த வாசனை, அது உணவின் வாசனை மட்டுமில்லை, அம்மாவின் அன்பின் வாசனை. பள்ளிக்கு நேரமாச்சு என்று சொல்லிக்கொண்டே அம்மா டிஃபன் பாக்ஸை தயாரிப்பாள். அந்த டிஃபன் பாக்ஸ் இன்றைய மாதிரி கலர் கலர் இல்ல, ஒரு சாதாரண அலுமினியம் பெட்டி. ஆனா அதுக்குள்ள இருக்கிற சாப்பாடு முழுக்க முழுக்க அன்பு. சில நாள்கள் எலுமிச்சை சாதம், வறுத்த கடுகு வேர்க்கடலை சத்தம் கேட்கும். சில நாள்கள் தக்காளி சாதம், அதுல கலந்த அம்மாவின் அன்பான கவனம். கூடவே ஒரு சின்ன டப்பாவில் உருளைக்கிழங்கு பொரியல் அல்லது முட்டை பொடி மாஸ். வாழை இலையில் சுற்றி அதை டிஃபன் பாக்ஸுக்குள் வைக்கும்போது அம்மா ஒரே வார்த்தை சொல்லுவாள், கிளாஸ்ல சாப்பிடும்போது பேரு போடாதே. அந்த அம்மா எப்போதும் சொல்ல மாட்டாள், நான் உனக்காக கஷ்டப்படுறேன் என்று. ஆனா ஒவ்வொரு வாய் உணவிலும் அந்த கஷ்டமும் அந்த அன்பும் கலந்திருந்தது. இன்றைக்கு ரெஸ்டாரண்ட் சாப்பாடு கிடைக்கலாம், ஆனா அம்மா கட்டிய டிஃபன் பாக்ஸில் இருந்த அந்த அன்பு சுவை இனி ஒருபோதும் கிடைக்காது.